யோகி ஆதித்யநாத் அவர்கள் தான் சார் இப்ப வந்து மூட் ஆஃப் the நேஷன்ல வந்து பெஸ்ட் சிஎம் சொல்லி அவர் தான் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து ஓட்டு பெற்று அவர் ஃபர்ஸ்டா இருக்காங்க சார். அவர் என்ன கொண்டு என்ன ஒரு சட்டம் கொண்டு வந்தாலுமே மக்களுடைய நலனுக்கும் தேச நலனுக்கும் அதுல முன்னாடி இருக்கும் சார். அதுல ரொம்ப இந்த மீம்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப கேவலப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, நாட்டை தரக்குறைவா பேசுறாங்க. அப்படியெல்லாம் இனிமேல் செஞ்சா வந்து குறைந்தபட்சம் வந்து மூன்று வருடமும் அதிகபட்சமாக வந்து ஆயுள் தண்டனையும் கொடுக்கப்படும்னு சொல்லி ஒரு சட்டம் பாஸ் பண்ணிருக்காங்க சார். அறுபத்தஞ்சு வருஷமா வந்து காங்கிரஸும் அங்க இருக்கிற முலாயம் சிங் யாதவ், மாயாவதி இவங்க தான் சார் மாறி மாறி வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்து இருந்தாங்க. இப்ப வந்து யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்ததுக்கு பிறகுதான் சார் அங்க வந்து சட்டம் ஒழுங்கு கரெக்டா இருக்கு. படிப்பறிவு இல்லாத மாநிலம் அதிகமா இப்ப அங்க இருக்கிறவங்க படிக்கிறாங்க. வேலை வாய்ப்பு இல்லாத மாநிலம் அதிகமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்காங்க. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுத்திருக்காங்க சார். தையல் மிஷின் கொடுத்திருக்காங்க. நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி நெட் சென்டர்ஸ் வச்சு கொடுத்திருக்காங்க சார். தமிழ்நாட்டுல ஹிந்தி வேணாம்னு சொல்லி நம்ம இங்க பேசி போராடிக்கிட்டு இருக்கோம். ஹிந்தி வேண்டாம் ஹிந்தி வேண்டாம். அங்க பார்த்தோம்னா மல்டி லாங்குவேஜ்ல டேலண்டடா பிள்ளைகளை கொண்டு வரணும்னு சொல்றாங்க. இந்தியாவில பிறந்த அனைவருமே வந்து இந்துக்கள். என்னுடைய முன்னோர்கள் வந்து இந்துக்களா தான் இருந்திருக்காங்க. எப்ப வந்து மதம் மாறினாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இப்ப நான் இஸ்லாம் மதத்தை நான் ஃபாலோ பண்றேன். ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் எல்லாருமே ஹிந்துக்களா இருந்தவங்க. இப்ப மோடி ஐயா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லீடர், உலகின் விஸ்வ குருவா இருக்க போய் தான் இன்னைக்கு அவரால் தைரியமா புட்டின்ட்ட போய் போற நிறுத்துன்னு பேச முடியும். இதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் தலைவர்கள் யாராவது போய் ரஷ்யாட்டையும் உக்ரைன்லயும் போய் போற நிறுத்துங்கன்னு பேசிட முடியுமா?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
உத்தரப்பிரதேசத்தில் புதிய சமூக ஊடக கொள்கை வந்து அறிமுகப்படுத்தியுள்ளது. அதுல முக்கியமான கொள்கைகளா நீங்க என்ன ஜி பாக்குறீங்க?
இது நல்ல ஒரு சட்டம் பாஸ் பண்ணியிருக்காங்க சார். ஏற்கனவே வந்து யோகி ஆதித்யநாத் அவர்கள் தான் சார் இப்ப வந்து மூட் ஆஃப் the நேஷன்ல வந்து பெஸ்ட் சிஎம் சொல்லி அவர் தான் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து ஓட்டு பெற்று அவர் ஃபர்ஸ்டா இருக்காங்க சார். அவர் என்ன கொண்டு என்ன ஒரு சட்டம் கொண்டு வந்தாலுமே மக்களுடைய நலனுக்கும் தேச நலனுக்கும் அதுல முன்னாடி இருக்கும் சார். அதுல யூடியூப்ல பேசுறவங்க, மற்ற மீடியாவில சோசியல் மீடியால பேசுறவங்க எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சாதாரணமா நம்ம நாட்டை வந்து இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி தரக்குறைவான கருத்துக்களை பதிவிடுறாங்க சார். அதை புதுசா பாக்குற ஒரு சாதாரண மக்கள் வந்து ஓ நம்ம நாடு இப்படியான்னு சொல்லி ஒரு ரொம்ப கம்மியா, அதாவது ரொம்ப தாழ்வா நம்ம நாட்டை நினைச்சிடுறாங்க. அப்படி நினைக்க கூடாது. அதுவும் இல்லாம வந்து நம்மளுடைய பிரதமர் ஐயா அவர்களையும் மோடி ஐயா அவர்களையுமே வந்து ரொம்ப இந்த மீம்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப கேவலப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, நாட்டை தரக்குறைவா பேசுறாங்க. அப்படியெல்லாம் இனிமேல் செஞ்சா வந்து குறைந்தபட்சம் வந்து மூன்று வருடமும் அதிகபட்சமாக வந்து ஆயுள் தண்டனையும் கொடுக்கப்படும்னு சொல்லி ஒரு சட்டம் பாஸ் பண்ணிருக்காங்க. இது என்னை கேட்டா இந்த சட்டம் இந்தியா முழுவதும் இருக்கணும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார். நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் கூட ஒரு மீம்ஸ் போட்டு இங்க இருந்து குஜராத்ல போய் ஆளை தூக்கிட்டு வந்தாங்க பாருங்க.
அது மாதிரி நம் இங்கே ஒரு சாதாரண ஒரு மீம்ஸ் போட்டதுக்கே புடிச்சு தூக்கி உள்ள வைக்கிறாங்க. உங்க நாட்டையும் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிற ஒரு மனிதரையும் ஒரு நம்மளுடைய பிரதமரையும் இவரை கேவலமா பேசுறவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு தண்டனை இருக்கணும்னு நினைக்கிறேன் சார் நானு. ஒரு பயம் இருக்கும் சார். நம்ம தப்பு செஞ்சா பயம் இருக்குன்னு செஞ்சா அவங்க அந்த தப்பு செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம நாட்டை பத்தி தரக்குறைவா வந்து மீம்ஸ் போடுறதும் கேவலப்படுத்துறதும் இருந்துச்சுன்னா நம்மளை வந்து தண்டிப்பாங்கன்னு சொல்லி பயம் இருந்தா அப்படி செய்ய மாட்டாங்க. ஏற்கனவே வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து பெண்களை வந்து ரொம்ப இப்ப சமீபத்துல கூட ரோட்ல வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பெண்ணை வந்து ஒரு பையன் வந்து பேக்ல தட்டிட்டு போறான். எல்லா பெண்களையுமே அந்த பையன் அப்படித்தான் செய்வானா. அன்னைக்கு வந்து சிசிடிவி கேமராவை வச்சு தூக்கிட்டாங்க. தூக்கி அடிச்சு நொறுக்கி குப்பையில அள்ளி போட்ட மாதிரி தூக்கிட்டு வந்தாங்க சார். அப்ப அதை நாலு பேர் பார்க்கும்போது ஒரு பயம் இருக்கும், நம்ம இனிமேல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அதே மாதிரி நாட்டுக்கு எதிராக கருத்துக்கள் பேசுற பசங்களையுமே வந்து அங்க கூப்பிட்டு வார்ன் பண்ணி அடிச்சு நொறுக்கிடுறாங்க சார். இப்ப இதை சட்டமா கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் பயம் அதிகமாகும், பேச மாட்டாங்க. நம்ம நாட்டுக்கு எதிராக தவறான கருத்துக்களை வந்து பதிவிட மாட்டாங்க சார். இது நல்ல சட்டம் தான். இது இந்தியா ஃபுல்லா கொண்டு வரணும்
உங்கள்கிட்ட இந்த கேள்வியை நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, மோடி அவர்கள் வந்து இந்து மதத்திலே தீவிரமா இருப்பதை விட யோகி அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமா இருக்காரு. அதனாலதான் காவி உடையிலேயே இருக்காரு. அவரு பிரதமர் ஆனா இன்னும் வந்து இந்தியா என்பது ரொம்ப மாறிடும், இது முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் இங்க சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க ஒரு முஸ்லீமா இருக்கும்போது கூட நீங்க யோகி ஆதித்யநாத் மேல ரொம்ப ஒரு இதா இருக்கீங்க. நம்ம அதை பார்க்க முடிகிறது. அவரு வந்து பிரதமரா வரணும்னு சொல்லி கூட உங்களோட ஆசையெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. அவர் முதல்வரா அவரோட செயல்பாட்டை வந்து நீங்க ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்கீங்க. எப்படி இது யோகி ஆதித்யநாத்தை வந்து உங்களுக்கு ஏன் இந்த அளவுக்கு ஈர்ப்பு இருக்கு அவங்களோட ஆட்சி மேல?
சார். அறுபத்தஞ்சு வருஷமா வந்து காங்கிரஸும் அங்க இருக்கிற முலாயம் சிங் யாதவ், ஆஹ் மாயாவதி இவங்க தான் சார் மாறி மாறி வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்து இருந்தாங்க. இப்ப வந்து யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்ததுக்கு பிறகுதான் சார் அங்க வந்து சட்டம் ஒழுங்கு கரெக்டா இருக்கு. ஒரு வந்து ரொம்ப பூவர் ஸ்டேட்டா இருந்த மா ஸ்டேட்டை இன்னைக்கு வந்து ட்ரில்லியன் எக்கானமி லெவலுக்கு ரேஞ்சுக்கு உயர்த்திருக்காங்க சார். படிப்பறிவு இல்லாத மாநிலம் அதிகமா இப்ப அங்க இருக்கிறவங்க படிக்கிறாங்க. வேலை வாய்ப்பு இல்லாத மாநிலம் அதிகமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்காங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் காரணம் வந்து மாஃபியா அங்க, அதாவது குண்டர்ஸ் ரவுடிசம் அங்க அதிகமா இருந்ததுங்க சார். எப்படின்னா பத்து முஸ்லிம் ரவுடிகள், பத்து ஹிந்து ரவுடிகள், அப்படி இப்பயுமே அந்த நம்ம போட்டோம் இருக்கு இருக்கிற இருந்ததை ஃபுல்லா வந்து என்கவுண்டர்ல போட்டு போட்டுட்டாரு சார். நிறைய பேர் நிறைய சாதாரண ஏழை மக்களினுடைய இடத்த வந்து அடிச்சு பிடுங்கிருவாங்க. நைட்டு ஏழு மணிக்கு மேல போனா, இப்ப ஒரு ஜென்ஸே சொல்லுவாங்க ஏழு மணிக்கு மேல வந்து, இப்ப இல்ல நான் சொல்றது காங்கிரஸ் பீரியட்ல ஏழு மணிக்கு மேல ஒரு ஜென்ஸ் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி வீட்டுக்கு வீடு போற வரைக்கும் பார்த்தோம்னா நம்மகிட்ட இருக்கிற எல்லா பொருளையும் புடுங்கிட்டு ட்ரெஸ் கூட கழட்டிட்டு விட்டுருவாங்களாம் சார். அந்த அளவுக்கு மோசமா இருந்த ஸ்டேட்டை அத்தனை ரவுடிகளையும் என்கவுண்டர்ல தூக்கி போட்டுட்டு அந்த ஸ்டேட்டவே வந்து கழுவி சுத்தம் பண்ண மாதிரி செஞ்சு வச்சுட்டு இன்னைக்கு அங்க இருக்கிற பெண்கள் நைட் ஷோக்கு சினிமா போயிட்டு வர்றாங்க, இன்க்ளூடிங் இஸ்லாம் லேடிஸ்.
இது போக முத்தலாக் சட்டம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு கொண்டு வந்த உடனேவும் ஃபர்ஸ்ட் பா பாஸ் பண்ணது அவர் தான் சார். அங்கதான் வந்து அதிகமான முத்தலாக் வந்து அங்கேயும் ராஜஸ்தான்லயும் அதிகமா வந்து முத்தலாக் கொண்டு இருந்தது. அது இவங்க சட்டமா நல்லா ஸ்ட்ராங்கா கொண்டு வரவும் அங்க வந்து அந்த முத்தலாக் சட்டம் வந்து கடுமையான தண்டனைகளும் கொடுக்கப்பட்டதுனால இப்ப அந்த முத்தலாக் சட்டமே வந்து சட்டம் வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அந்த சட்டத்தினால நிறைய பெண்களுடைய வாழ்க்கை வந்து பாதிக்கப்படாம நல்லா இருக்கிறாங்க சார். இது இந்த முத்தலாக் சட்டம் வந்து எங்க எந்த அளவுக்கு கொடுமையானதுன்னு ஒரு இஸ்லாம் பெண்ணான எனக்கு தெரியும் சார். படிப்பறிவு உங்களுக்கு தெரியும், எங்க இஸ்லாம் பெண்கள்ல இஸ்லாமியர்கள் வந்து பெண்களை அதிகமா படிக்க விட மாட்டாங்க. இப்பதான் சார் படிக்க விடுறாங்க. படிப்பறிவு இல்லாததுனால குழந்தைகளோட அவங்கள வந்து தெருவுல விட்டுருவாங்க. அவங்க வீட்டு வேலை பார்த்து ரொம்ப சாதாரண வே கூலி வேலை பார்த்து குழந்தைகளை படிக்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் சொல்றது நம்ம நான் தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு இல்ல, நார்த்து சைடு இது அதிகமா இருந்தது இந்த முத்தலாக் ஒண்ணு. அந் போக வந்து அங்க க கணவனால கைவிடப்பட்ட பெண்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்யணுமோ, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுத்துருக்காங்க சார், தையல் மிஷின் கொடுத்துருக்காங்க, நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி நெட் சென்டர்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க சார். அவங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுக்கு வந்து அவர் ட்ரைனிங் கொடுத்து மீடியேட்டர்ஸே இல்லாம அந்த பெண்களுடைய வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திருக்காங்க. அங்க இருக்க குழந்தைகளுக்கு நல்ல தரமான கல்வி கொடுத்துருக்காங்க சார். இப்ப லாஸ்ட் ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா அங்க இருக்கிற குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு இத்தாலி, பிரான்ஸ், ஜெர்மன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறாங்க சார். ஆனா இங்க நம்ம தமிழ்நாட்டுல ஹிந்தி வேணாம்னு சொல்லி நம்ம இங்க பேசி போராடிக்கிட்டு இருக்கோம். ஹிந்தி வேண்டாம் ஹிந்தி வேண்டான்ட்டு. அங்க பார்த்தோம்னா மல்டி லாங்குவேஜ்ல டேலண்டடா பிள்ளைகளை கொண்டு வரணும்னு சொல்றாங்க. இது இல்லாம எயித்து முடிச்சு நைன்த்து வரும்போதேவும் அங்க இருக்க குழந்தைகளுக்கு வந்து தொழிற்கல்வி என்ன உங்களுக்கு தொழில் ஆசை இருக்கோ, எந்த சப்ஜெக்ட்ல நீங்க வந்து பிரில்லியண்டா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிள்ளைகளை வந்து அந்த சப்ஜெக்ட்ல வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணி அவங்கள டெவலப் பண்ணி கொண்டு வர்றாங்க சார். இப்ப வந்து நம்ம ராமர் கோயில் கட்டினதை எல்லாரும் வந்து ஒரு குறைவா பேசுனாங்க. ராமர் கோயில் கட்டினதுனால அங்க சுத்தி இருக்கிற எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்குன்னு பாருங்க சார். எத்தனை அவங்களுடைய பொருளாதாரம், இப்ப டூரிசம் கூடியிருக்கு, எக்கானமி கூடியிருக்கு. அது போக அங்களோட ஸ்ட்ரக்சரே அப்படியே டிஃப்ரெண்டா இருக்குங்க சார். அந்த பொருளாதாரம் பார்த்தோம்னா இன்னும் ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு. ஹோட்டல்ஸு, லாட்ஜஸ் இருக்கு, நிறைய கடைகள் வந்துருச்சு. அந்த அங்க இருக்கிற அந்த கோயில் ராமர் கோயிலுக்கு டெய்லி வந்து ஆஹ் ரோஸ் வைக்கிறாங்க. அந்த ரோஜா பூ மாலை கட்டி கொடுக்கறதுக்கு அந்த ரோஜா பூ தோட்டம் வச்சிருக்கிற ஒரு இஸ்லாமியர் சார். அவர் பெருமையா சொல்றாரு, ஆஹ் பாலராமருக்கு என்னுடைய தோட்டத்துல இருந்துதான் வந்து ரோஜா பூக்கள் போகுதுன்னு சொல்றாங்க. அங்க வந்து பண்டாரான்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து அன்னதானம் செய்யற இடத்த கொடுத்திருக்கிற ஒரு இஸ்லாமியர் சார். எத்தனையோ இஸ்லாமியர் ராமர் கோயில் கட்டுறதுக்கும் பணம் பொருள் உதவிகள் செஞ்சிருக்காங்க. ஒருத்தர் வந்து தனக்கு பணமே கொடுக்க முடியலன்னு சொல்லி தன்னுடைய வீட்டை எழுதி கொடுத்திருக்காரு சார். இதுல வர்ற வருமானத்தை நீங்க வந்து ராமர் கோயிலுக்கு யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்லி அந்த டாக்குமெண்டோட எல்லாமே போட்டிருந்தாங்க சார். அப்படி அந்த ஸ்டேட்டவே வந்து மாத்தி வச்சிருக்காரு. இப்ப வந்து ஹிந்துத்துவா மேல அவருக்கு பிடிமானம் இருக்குங்கிறது ஒரு இயற்கை.
இந்தியாவில பிறந்த அனைவருமே வந்து இந்துக்கள். என்னுடைய முன் முன்னோர்கள் வந்து இந்துக்களா தான் இருந்திருக்காங்க. எப்ப வந்து மதம் மாறினாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இப்ப நான் இஸ்லாம் மதத்தை நான் ஃபாலோ பண்றேன். ஆனா ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் எல்லாருமே ஹிந்துக்களா இருந்தவங்க. அஹ் இன்னைக்கு அவர் வந்து பிடிமானம் இருக்கிறாருன்னா அவர் வந்து ஒரு பேருக்கு ஏத்த மாதிரியே வந்து அவர் வந்து ஒரு துறவி, கோரக்நாத்தினுடைய அந்த மடத்துல இருந்து வந்த ஒருவர். அவருக்கு வந்து அந்த பிடிமானம் இருக்கதான் சார் செய்யணும். இது போக தன்னுடைய நாட்டை வந்து அதிகமா நேசிக்கிறவர். எங்கிருந்தோ ஒரு வந்த ஒரு மதம் வந்து தன்னுடைய இந்து மதத்தை அழிக்குது, தன் ஒரு கிறிஸ்தவ மதம் வந்து தன்னுடைய மதத்தை அழிக்குதுன்னு நினைக்கும் போது அவர் வந்து அது தவறுன்னு நினைக்கிறாரு. அது நினைக்கிறதுல தவறு எதுவுமே இல்லைங்க சார், கரெக்டு தான் அது. தன்னுடைய மதத்தை இப்ப இந்துக்களுக்கு இந்தியாவை தவிர எந்த நாடுமே இல்லை. இப்ப அதுக்காக நான் இஸ்லாம் என்னை வந்து பாகிஸ்தான்லயோ மத்த நாட்டுலயோ என்னை கூப்பிட மாட்டாங்க. இப்ப நம்ம இந்தியாவில வந்து மத்த நாட்டுக்காரங்க இங்க வந்து சிட்டிசன்ஷிப் சிட்டிசன்ஷிப் வாங்கிடுறாங்க, எனக்கு மத்த நாட்டுல குடியுரிமை கொடுக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. ஆனா அது இங்க இருக்கவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால வந்து யோகி ஆதித்யநாத் வந்தா வந்து என் என்னுடைய ஒப்பீனியன் வந்து மோடி ஐயா அவர்களுக்கு பிறகு யோகி ஆதித்யநாத் வந்தா இன்னும் நம்மளுடைய பொருளாதாரம் நல்லா மேம்படும் சார். என்ன ஒன் இன்னும் பார்த்தோம்னா தீவிரவாதம் நல்லா குறையும், இன்னும் குறையும். ஏற்கனவே இப்ப நல்லா குறைஞ்சிருக்கு, இப்ப இன்னும் குறையும். ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் இருந்தா மட்டும்தாங்க சார் தன்னுடைய நாட்டினுடைய வளர்ச்சி வந்து அதிகமா இருக்கும். இப்ப மோடி ஐயா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லீடர், உலகின் விஸ்வகுருவா இருக்க போய்தான் இன்னைக்கு அவரால் தைரியமா புட்டின்ட்ட போய் போரை நிறுத்துன்னு பேச முடியும். இதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் தலைவர்கள் யாராவது போய் ரஷ்யாட்டையும் ஆஹ் உக்ரைன்லயும் போய் போரை நிறுத்துங்கன்னு பேசிட முடியுமா? அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த ஒரு கெப்பாசிட்டி இல்லாம இருந்தது. பட் இப்ப மோடி ஐயாட்ட அந்த கெப்பாசிட்டி இருக்கு. எல்லாரும் மோடி ஐயா என்ன ஒரு சாய்வாலான்னு சொல்லி கேவலப்படுத்துனாங்க. இன்னைக்கு அவர் என்ன சொல்வாருன்னு சொல்லி உலக நாடுகளே வந்து உத்து பாத்துக்கிட்டு இருக்கு. நூத்தி இருபத்தி மூணு global voice of global south அதனுடைய தலைவரா இருக்கிறார் இவரு மோடி ஐயா. அதெல்லாம் எந்த மீடியாவுமே எக்ஸ்போஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனா வந்து யோகி ஆதித்யநாத் வந்தா இந்தியா வந்து இன்னும் நல்லா இருக்கும் சார், நல்லா இருக்கும். எல்லாரும் சொல்றாங்க ஹிந்து நாடா மாறும் அப்படின்னு சொல்றாங்க. ஹிந்து நாடா மாறினாலுமே வந்து இங்க இருக்க இஸ்லாமியர்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் இருக்காதுங்கிறது என்னுடைய எண்ணம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
Thank you sir.